Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லா வயதினருக்குமே பிடிச்ச ஒரு டிஃபன் ரெசிபி தான். இதை டிஃபன் இல்லாமல் மதிய லஞ்சுக்கு டின்னருக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். ரெண்டு நூடுல்ஸ் உருண்டை மட்டும் போட்டாலே போதும். காய்கறிலாம் போடும் போது ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக வந்துடும். நல்ல காய்கறியும் சேர்ந்து நமக்கு ஹெல்த்தி ஆயிரும். இது கூட கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அந்த மேகி பாக்கெட்டில் இருக்கிற மசாலாவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்கறியெல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி வேகிறணும், அதனால ஃபஸ்ட்டே நல்லா தண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ மேகி ஆட் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ ரெண்டு மேகி பால்ஸ் தான் ஆட் பண்ண போகிறதுனால ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். விட்டு நல்லா காய்கறி வேகிற வரைக்கும் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஏதாவது வீட்டில் டிஃபனுக்கு மாவு இல்லை, சப்பாத்திக்கு மாவு பசைலைங்கிற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் இந்த மேகி ரெசிபி. இதில் காய்கறி எல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது சத்தும் நமக்கு கிடச்சிக்கிறோம். ஒரு லஞ்சுக்கோ இல்லை ட்ராவலுக்கு போகிறப்போ பேக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போயிடலாம். இதுக்கு சட்னி தொட்டுக்கிறதுக்கு வேறு ஏதாவது சாம்பார், கிரேவி எதுவுமே தேவைப்படாது. இப்போ நல்லா காய்கறிலாம் வெந்துருச்சு. தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம இது கூட மேகியை நல்லா உடச்சி விட்டுக்கிட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உடச்சி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே நம்ம குக் பண்ணிட வேண்டியதான். தண்ணி நிறையாவும் இருக்கக்கூடாது. தண்ணி நல்லா பதமாக இருக்கிற மாதிரி மேகி மூழ்கிற அளவுக்கு மட்டும் இருந்தாலே போதும். வேறு எந்த மசாலாவுமே இதில் ஆட் பண்ணல. அவங்க கொடுத்துருந்த மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உப்பு மட்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சாலே போதும். இந்த மேகியும் சீக்கிரத்திலே நல்லா குக்காகி வந்துடும். தண்ணி எல்லாம் வற்றி மேகியும் குக்காகி நல்லா கொஞ்சம் ட்ரை பதம் வர ஆரம்பித்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுட்டு எடுத்து சாப்பிட்லாம். சூப்பராக எல்லா வயதினருக்கும் பார்த்த உடனே கண்ணை கவர்றது. எங்கேயாவது ஹோட்டல் போனால் கூட ஒரு மேகி வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும்.
இப்போ சூப்பரான ஒரு ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் மேகி ரெசிபி. ரெண்டு உருண்டை தான் போட்டேன். காய்கறி எல்லாம் சேர்த்ததுனால நல்லா ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கிடச்சிருச்சு. இப்படி கொஞ்சமாக தண்ணி இருக்கும் போதே நம்ம அப்படி கிளறி விட்டுட்டு மூடி வைக்கும் போது எல்லாம் கரெக்டாக மிதமாக அதோடு சேர்ந்து குக்காவி நல்லா நமக்கு உதிரி உதிரியாக கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி இறக்கிற வேண்டியதான். சூப்பராக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு மேகி ரெசிபி ரெடி ஆயிருச்சு. எல்லா இடமுமே கொஞ்சம் மழை வந்துகிட்டே இருக்குது. அந்த டைமில் சூடாக நமக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். மேகி கூட ரெடி பண்ணி சாப்பிடும் போது சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக மாறிடும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதிலேயே நான் சிக்கன் போட்ட மேகி எல்லாம் செஞ்சுருக்கிறேன். அதையும் வீடியோவில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க.